Hi friends, welcome to our channel. Karthik ராஜோட ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு அப்டேட்டுங்க. ஸோ அது என்ன அப்டேட் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாருமே ஆர்வமா இருப்பீங்க. கார்த்திக் ராஜ் அவர்களுடைய நியூ ப்ராஜெக்ட் பத்தின ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்திருக்காங்க. நியூ ப்ராஜெக்ட்னோட மூவியா, வெப் சீரிஸா, சாங்கா, சீரியலா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே பல கேள்வி இருக்கும். ஸோ எல்லாரையுமே அதிகமாக யோசிக்க வைக்காம கார்த்திக் ராஜ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜீ தமிழ் சேனல்ல ஒரு சூப்பரான சீரியல் ஆக்ட் பண்ண போறாரு. ஸோ என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி பொண்ணுங்க சீரியல்ல ஆக்ட் பண்ண போறாரு. ஸோ மீனாட்சி பொண்ணுங்க சீரியல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் ஹீரோவா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் இல்லை. ஸோ ஒரு கேரக்டர் ரோல் பண்ண போறாரு. அண்ட் அந்த ஒரு கேரக்டர் ரோல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவருடைய ஓன் வீடியோல சொல்லியிருக்காரு. அவர் வெளியிட்டிருக்க அந்த ஒரு பதிவுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் நீங்க கார்த்திகை தீபம் சீரியலுக்கு தான் சப்போர்ட் பண்ணிருந்தீங்க. அண்ட் இதுக்கப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா நீங்க மீனாட்சி பொண்ணுங்க சீரியலுக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட்டிவா கொடுங்க. அண்ட் எதுக்காக நான் அப்படி சொல்றேன்னா, ஸோ உங்கள் கார்த்திக் ராஜ் கார்த்திகை தீபத்திலும் மீனாட்சி பொண்களிலும் என்ட்ரி கொடுக்க போறாரு அப்படின்ற அப்டேட்டை கொடுத்திருக்காருங்க. ஸோ இது ரொம்ப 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 ஷாக்கிங்கான ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அண்ட் உங்களுக்குமே கண்டிப்பா ஷாக்கிங்கா இருந்திருக்கும். நம்ம கார்த்திக்ராஜ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து அடுத்தடுத்து இன்னும் நிறைய ப்ராஜெக்ட் பண்ண போறாரு. ஸோ அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ரசிகர்கள் கிட்ட லவ் அண்ட் சப்போர்ட்டிவா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ கார்த்திக்ராஜ் அவர்களுடைய இந்த ஒரு சூப்பர்வான நியூ ப்ராஜெக்ட் என்ட்ரியே உங்களுக்கு எந்த அளவுக்கு ஷாக்கிங்கா இருந்துச்சு அண்ட் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத நம்மளோட கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் கோல்டன் மூமெண்ட்ஸ் 2024ல நம்ம கார்த்திக்ராஜ் அவர்களுக்கு the favourite பேரிங்கான அவார்டும் அண்ட் பெஸ்ட் அம்மா பையன் அவார்டும் நம்ம கார்த்திக்ராஜுக்கும் மீரா கிருஷ்ணன் மேமுக்கும் கிடைச்சிருக்கு. ஸோ இதில் மீரா கிருஷ்ணன் மேம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக்ராஜ் அவர்கள்கிட்ட ஸ்டேஜில் நிறைய கொஷின்ஸ் கேட்டிருக்காரு. அதுக்கு அவரு உண்மையான நேர்மையான ஒரு பதிலையும் சொல்லியிருக்காரு. ஸோ அவங்க கேட்ட ஒரே ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக உங்களுக்கு ரசிகர்கள் எப்பவுமே முதல் இடம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு கார்த்திக்ராஜ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ஆக்டிங்லாம் பண்ண மாட்டேன், என்னுடைய ரியாலிட்டி என்னுடைய ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதனால தான் நான் இன்னைக்கு வரைக்கும் நேர்மையாகவும் அண்ட் அவங்களுக்கு ஃபர்ஸ்டான பெஸ்டான ஒரு பர்சனா நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக்ராஜ் அவர்கள் சொல்லியிருக்காருங்க. ஸோ நம்ம கார்த்திக்ராஜ் அவர்களுடைய இந்த ஒரு பதிலுக்கு உங்களுடைய கமெண்ட் என்னவா இருக்கும் அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இருக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐகானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங்.